வணக்கம் சார், என் பேர் சுரேந்தர். நான் வந்து 108 ஆம்புலன்ஸில் பைலட்டாக வேலை செய்கிறேன். பள்ளிகொண்டா ஜிஹெச்சில் நேற்று, பள்ளிகொண்டா பிஹெச்சில் நேற்று ஒர்க் பண்ணேன் 108 ஆம்புலன்ஸ் பைலட்டாக. எனக்கு வந்து 9:46க்கு அணைக்கட்டு ஜிஹெச்லேருந்து அடுக்கும்பாறை செல்ல வந்து எனக்கு கால் 108 ஆம்புலன்ஸு வாகன மொபைலுக்கு கால் பண்ணாங்க. அதோடைய இதுவாக வந்து பார்த்தோன்னா நான் வண்டியை மூவ் பண்ணேன். மூவ் பண்ணிவிட்டு கதநேரி கிட்டே போகும்போது மீட்டிங் வந்த மக்கள் வந்து எல்லாம் வந்தாங்க, ஆப்போசிட்டில் இதில் வந்தாங்க. ஒரு வண்டியை நிப்பாட்டி இது மாதிரி மீட்டிங் முடிஞ்சுதா, மீட்டிங் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டேன். முடிஞ்சிச்சு, எல்லாருமே அந்த வழியில் வராங்க, நீங்கள் அந்த வழியில் போகாதீங்க, இந்த வழியில் போங்க, அந்த வழியில் போனால் மாட்டிப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து இந்த ஓனிமோட்டர் வழியாக எடுத்தேன். அங்கேருந்து நான் வந்து நம்ம அணைக்கட்டு புது போலீஸ் ஸ்டேஷன் வழி கிட்டே போகும்போது பேரிகார்டு போட்டு மீட்டிங் வந்து இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி அங்கே இது பண்ணாங்க, அங்கே ஸ்டாப் பண்ணாங்க. அங்கேருந்து பின்னாடி வாகனம் வரதுனால நான் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு பெட்ரோல் பங்க் போய் யூடர்ன் போட்டு வந்து அங்கே வந்து ஓரமாக நின்னேன். ஒரு 10 நிமிஷம் அங்கே நின்னதுக்கப்புறம் மறுபடியும் வண்டி மூவ் பண்ணேன். மீட்டிங் வந்து முடிகிற மாதிரி தெரில, மீட்டிங் அதான் பேசினே அந்த பக்கம் வராங்க, நீங்கள் வந்து நடுத்தெருவில் நுழைஞ்சி அந்த பக்கம் போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நடுத்தெருவில் போனோம். நடுத்தெருவில் போயிட்டு லெஃப்ட் எடுக்கலாம்னு லெஃப்ட்டு ஃபுல்லாக வந்து வண்டிங்க நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் லெஃப்ட்டுக்கு என்னால் போக முடியல. அதனால் நான் ரைட்டில் திரும்பினேன். ரைட்டில் திரும்பி மக்கள் இருக்கிற பாதையாக தான் என்னால் போக முடிஞ்சது. அந்த ஒரு அங்கேருந்து போகிறதுனா அந்த ஒரு வழி தான், என்னால் ரிவர்ஸும் எடுக்க முடியல. அதனால் அந்த வழியில் போனேன். அந்த வழியில் போகும்போது மக்கள் வந்து வழி விட்டாங்க, மக்கள் நான் வழி விட்டாங்க. அவர் சாருடைய வாகனம் கிட்ட போகும்போது வந்து பார்த்தோம்னா மக்கள் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. பேஷண்ட்டு யார் இருக்காங்களா, இல்லாமல் ஏன் வண்டி எடுத்துன்னு வரீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்துட்டு என்னையும் சரி என் கூட வர இஎம்டி அவங்களே வந்து வண்டியில் உக்காந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தோன்னா ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறது, ஐடி கார்டை அந்த டைமில் வந்து ஐடி கார்டெலாம் பிஞ்சிச்சு, பிஞ்சு எங்கே வந்துச்சுன்னு தெரில. ஆம்பி மொபைல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்க பிடுங்கிட்டாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற போலீஸ் வந்து பார்த்தோன்னா எல்லாரையும் தடுத்து இது பண்ணி எங்களை வந்து அணைக்கட்டு ஜிஹெச் வரையும் அவங்க பாதுகாப்பாக வந்து அணைக்கட்டு ஜிஹெச்சில் விட்டு பேஷண்ட்டு ஏற்றும் போது வந்து பார்த்தோன்னா இல்லை கூட்டம் வந்து குறையட்டும், கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பேஷண்ட் ஏற்றிட்டு நீங்கள் அடுக்கும்பாறைக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க சார். இதுதான் நடந்தது. அங்கே இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து பார்த்தோன்னா பின்னாடி டோர் வண்டி ரன்னிங் இருக்கும்போது பின்னாடி இருக்கிற டோரை வந்து ஓப்பன் பண்ணி பேஷண்ட் இல்லை, பேஷண்ட் இல்லாமல் நீங்கள் எப்படி இந்த வழியில் வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து 24 மணி நேரமாக 108 சேவையில் மக்களுக்காக சேவை செய்கிறோம். நாங்கள் வந்து வேண்டும்னே வந்து பார்த்தோன்னா அந்த பக்கம் மீட்டிங் நடக்கிற பக்கம் போகல, போக வேண்டிய சூழ்நிலையினால நாங்கள் போனோம்.